ஹாய் அன்பு சிவா அண்ணா. ஏன் அண்ணா போகிறீங்க பேசிகிட்டே இருக்கும்போது? உங்களை பார்த்தா எனக்கு கோப கோபமாக தான் வருது, கோபமாக வருது. இருங்கண்ணா இருங்கண்ணான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், போகிறீங்க. நான் தான் லைவ் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டேன், சொல்லிட்டு தான் போட்டேன். மறுபடியும் லைவ் போடுறேன். வருவாங்க வருவாங்க. ஒன்றும் ஆகலை. திவா தான் ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன். ஏதோ பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்றியான், சாமி பிடிச்சிருச்சுன்னு சொல்றியான், பூதம் பிடிச்சிருச்சுன்னு சொல்றியான். என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தியான். அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம். காளான்று தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, காளான்று தான் தெரியும். இருக்கலாம், தெரியலை. உண்மையை சொல்கிறானா பொய்யை சொல்கிறானான்னு. நான் பொய் சொல்கிறான்னு சொல்லிட்டு மல்லு கட்டிட்டு கிடந்தேன். பொய் சொல்கிறடா, பொய் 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 பொய்ன்னு. ஹாய் வாங்க வணக்கம். ஜெயக்குமார் தம்பி வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.
ஜெயக்குமார் அண்ணா வாங்க. நீங்கள் எந்த ஊர்? நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? ஆ, நான் சாப்பிட்டேன் தம்பி. நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊர்ப்பா? புதுசாக வந்திருக்கீங்க. கோயம்புத்தூரா நீங்கள்? Super super. நான் இப்போ தான் கோயம்புத்தூர் கூட வந்துட்டு போனேன். நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்களா தம்பி? சப்போர்ட் பண்ணுங்க தம்பி அக்காவுக்கு. புதுசில் கோபம் வரும், புதுசில் கோபம் வரும். வீடியோஸ் எல்லாம் பார்த்து தான் இருக்கேன். நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து கம்பம், தேனி மாவட்டம் கம்பம்ப்பா. நம்ம வீடியோலாம் பாருங்கள். எல்லா வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணுங்கள். உன் பேரு சொல்லும் ரோசாப்பூ காட்டில் வாடும் கல்யாணம். உங்கள் சேனல் எல்லாம் செப்ரேட் பண்ணி வச்சிருக்கேன் அக்கா. ஓ அப்படியா தம்பி, தேங்க்யூப்பா, thank you. அப்போ ஆல்ரெடி நம்ம சேனல் பார்த்துட்டு தான் இருந்திருக்கீங்க, இன்றைக்கி தான் லைவ் வந்திருக்கீங்க. ஏன் தம்பி, அப்படி தானே? அப்போ ஆல்ரெடி நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆ கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக. அப்போ லைவ் இன்றைக்கி தான் வந்திருக்கீங்க போல். தேங்க்யூப்பா, thank you, thank you. Hi Latha. Hi Karthi அண்ணா. ஹாய் கார்த்தி அண்ணா, வாங்க, வணக்கம்.
பிரபல யூடியூபர், பிரபல யூடியூபர் ரம்யாக்கா, லதா எங்கே? லதாக்காவா? அது வருது, அப்புறம் போகுது, வருது போகுது. ஆமாங்க அக்கா. ஓ அப்படியா தம்பி, சரி சரி. இன்னைக்காவது லைவ் வந்தீங்களே, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. உண்மையிலேயே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் லைவ் வர மாட்டாங்க. நீங்கள் வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பிப்பா. தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப thanks. தெரியல கார்த்தி அண்ணா, ஆளை காணோம் லதாக்காவை. காற்றில் வாடும் ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசா. ஹாய் மலையாளி விலாக், வாங்க வாங்க. என்ன எப்போ பார்த்தாலும் ஒரே சிரிப்பாக தான் இருக்குது மலையாளி விலாக் தம்பிக்கு. என்ன சிரிப்பு சிரிப்பு சிரிப்பாக வருதோ தம்பிக்கு, அடக்க முடியாத அளவுக்கு சிரிப்பு வருது போல. என்னவா சிரிப்பு? சிரிக்கிற அளவுக்கு இங்கே ஒன்றும் நடக்கலையே. காற்றில் வாடும். ஹாய் உறவுகளே வாங்க. புதுசாக பார்க்குறீங்களா? நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சாப்பிட்டேன்ப்பா, இட்லி தேங்காய் சட்னி. நீங்கள் என்ன ஸ்பெஷலு? ஒன்று இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் கிடையாது, இட்லி தேங்காய் சட்னி தான். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ. எனக்கு 2 பெண் குழந்தைகள்ப்பா. நீ வீடியோஸ் பார்க்குறேன்னு சொல்கிறீங்க, அதுலேயே இருப்பாங்களே. நம்ம ஃபேமிலியோட தானே வீடியோஸ் எடுக்கிறோம். நீங்கள் பார்த்தது இல்லையா? ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தம்பி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாய் தம்பி.
புட்டைக்கா, புட்டைங்க. சாப்பாடு புட்டைங்க. டிஃபனே பண்ணி தருவதில்லை. ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் கண்ணா.